வணக்கம் மக்களே, யூகே தமிழ் உலகிலேருந்து நீங்கள் எல்லாரும் சூப்பராக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நானும் வந்து நல்லா சூப்பராக இருக்கிறேன். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் மஷ்ரூம் வந்து கொண்டு வச்சிருக்கிறேன், வெட்டிட்டு கொண்டு வந்து வச்சிருக்கிறேன். நல்ல அதாவது மொட்டாக இருக்கக்கூடிய மஷ்ரூம் தான் எடுத்திருக்கிறேன். ஸோ இந்த மஷ்ரூமில் நல்ல சுவையாக இருக்கக்கூடிய கறி வந்து செய்ய போகிறேன். இந்த கறி பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல ஈஸியாகவும் குயிக்காகவும் செய்யக்கூடியது. சில பேர் மஷ்ரூமை பொரிச்செல்லாம் கறி வச்சு கொள்ளிவிடும். ஸோ அப்படி எதுவும் செய்யாமல் நல்ல சுவையாக இருக்கக்கூடிய மாதிரி சிம்பிளாக வந்து ஒரு கறி எப்படி செய்கிறேன்னு செய்து காட்டிக்கொள்ள போகிறேன். ஸோ இப்போ என்னுடைய காணொலியை யாராவது புதிதாக பார்க்குறீங்களாக இருந்தால் பெல் ஐக்கோனை ப்ரெஸ் பண்ணி ஒரு சப்ஸ்கிரைப் கொடுத்து ஆதரவு கொடுத்துக்கொள்ளுங்க. அப்போ தான் நானும் ரெசிபி போடுறதுக்கு உதவியாக இருக்கும். இப்போ எப்படி இந்த மஷ்ரூமில் அதாவது குயிக்காயும் சிம்பிளாயும் நல்ல சுவையாகவும் இருக்கக்கூடிய கறியை வீட்டில் எப்படி செய்கிறேன்னு பார்த்துக்கொள்வோம்.
இப்போ முதல்ல அடுப்பில் சட்டி சூடாகிட்டுது. அதாவது எண்ணெய் வந்து விட்டுக்கொள்கிறேன் பொரிக்கிறதுக்கு. வெட்டி வச்சிருக்கிற வெங்காயம் ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் எடுத்து நீள வாக்கில் வெட்டி வச்சிருந்தேன் நான், அதையும் விட்டுக்கொள்கிறேன். இப்போ ஒரு 4 நிமிடங்கள் இந்த வெங்காயத்தை பொரித்து எடுத்துக்கொள்ள வேணும். நல்ல ப்ரௌன் கலராக, அதாவது தாளிக்கிற மாதிரி அந்த பக்குவத்தில் பொரித்து எடுத்துக்கொள்ளணும். அப்போ தான் நல்ல சுவையாக இருக்கும். இப்போ பொரிக்கப்பட்ட வெங்காயம் இருக்குது. எண்ணெயை வடித்து சமைக்கப்படுற சட்டிக்குள்ளே போட்டுக்கொள்கிறேன். கொஞ்சம் வெங்காயத்தை எடுத்து வச்சிருக்கணும், கடைசியாக போடுறதுக்கு நல்ல சுவையாக இருக்கும் கடைசியாக போடும் பொழுது. இப்போ பொரிக்கப்பட்ட வெங்காயம் சட்டியில் இருக்குது. மஷ்ரூம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான். கழுவின பிறகு கலர் வந்து கொஞ்சம் மாறிடும். அதுக்கு மேலே நல்ல வெள்ளை கலரில் இருக்கும். இதை வந்து வெட்டி வச்சிருந்தேன் நான். ஸோ அதை போட்டுக்கொள்கிறேன் இந்த சட்டியில், மண் சட்டியில். அதாவது ஸ்ரீலங்கன் கறி பவுடர், மஞ்சள் தூள், உப்பு, அதாவது சின்ன சீரக பவுடர், மிளகு தூள் இதெல்லாம் தான் போட்டுக்கொள்கிறது. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் மீடியம் சைஸில் அதாவது தக்காளி பழம் வெட்டி வச்சிருக்கிறேன், அதையும் போட போகிறேன். உள்ளி கொஞ்சம் கூட போடணும், நல்ல சுவையாக இருக்கும். பச்சை மிளகாய், கருவேப்பிலை ஒரு நெட்டு உருவி போட்டுக்கொள்ளுங்க. எல்லாத்தையும் போட்டுட்டு அதோட புளி லிக்விட்டாக விட்டுக்கொள்கிறேன். தேங்காய் பால், அதே மாதிரி அதாவது பெருங்காய பவுடர், நல்லெண்ணெய் வந்து ஒரு கொஞ்சம், அதாவது ஒரு 1.5 டீஸ்பூன் அளவில் விட்டுக்கொள்ளுங்க. இப்போ வடிவாக எல்லாத்தையும் போட்டு கையால் மிக்ஸ் பண்ணி கொள்ளணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி இருக்குது, பார்க்கவே நல்ல கலராக இருக்குது. தண்ணி இல்லாத மாதிரி இருக்கும். அவிஞ்ச பிறகு தண்ணியோட வரும். 20 நிமிடம் நான் அவிய வச்சிருந்தேன். நான் 20 நிமிடத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் தேங்காய் பால், மஷ்ரூமில் இருந்து வெளியாகின தண்ணி எல்லாம் சேர்ந்து நல்ல ஒரு கறியாக இருக்கின்றது.
இப்போ கறி வந்து அதாவது கொதி நிலை அடையிறதுக்கு 5 மினிட்ஸு விட்டுக்கொள்கிறேன். திறந்த மாதிரி விடணும், மூடி விடக்கூடாது. அப்போ தான் அந்த எண்ணெய் மாதிரி வெளியேறி கொள்ளும். இப்போ வெட்டி வச்சிருக்கிற கொத்தமல்லியை போட்டுக்கொள்கிறேன். அத்துடன் வந்து பொரிக்கப்பட்ட வெங்காயம் எடுத்து வச்சிருந்தேன் நான், அதையும் போட்டுக்கொள்கிறேன். கறி வந்து ரெடியாகி விட்டது. இப்போ இறக்கி கொள்ள போகிறேன். நான் ரைஸோட இந்த மஷ்ரூம் கறியை சாப்பிட்டு உங்களுக்கு காட்ட போகிறேன். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துக்கொள்ளுங்கோ.
மிகவும் சுவையாக இருக்கக்கூடிய மஷ்ரூம் கறியோட நான் வந்து சோறு சாப்பிட்டு கொள்கிறேன். ஸோ நல்ல சுவையாக இருக்குது. உப்பு புளியெல்லாம் பர்ஃபெக்டாக இருக்குது. அதே நேரம் கறியும் நல்ல சுவையாக இருக்குது. ஸோ நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துக்கொள்ளுங்க. இது வந்து ஒரு வெஜிடேபிள் ரகத்தை சேர்ந்தது இந்த மஷ்ரூம். ஸோ நீங்களும் வெஜிடேபிள் டேயில் இப்படியான மஷ்ரூம் கறியை சமைச்சு கொள்ளலாம். ஸோ எப்படி இருந்துச்சு, நீங்களும் செய்து பார்த்தீங்களா, நல்லா வந்துச்சான்னு கமெண்ட் போட்டுக்கொள்ளுங்க. அதே மாதிரி உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. அத்துடன் மறந்துடாமல் பெல் ஐக்கோனை ப்ரெஸ் பண்ணி ஒரு சப்ஸ்கிரைப் கொடுத்து ஆதரவு கொடுத்துக்கொள்ளுங்க. அப்போ தான் நான் ரெசிபி போடுறதுக்கு உதவியாக இருக்கும். இன்னும் ஒரு சூப்பரான ரெசிபியோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், பாய்.